வணக்கம் நேயர்களே, இன்று நாளுக்கான நான்காவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு விநியோக ஓட்டுநர் டெலிவரி டிரைவருக்கான வேகன்சி. ஷிப்கார்ட் டிஸ்ட்ரிபியூஷன் சர்வீசஸ் நிறுவனத்திலே நனாய்மோ பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $19.9 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இரண்டு வேகன்சி இருக்குது நேயர்களே. இதுல வாகன ஓட்டுநர் பணி என்பதற்கு அப்பால் ஏராளமான உபரி வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும். அந்த வேலை விவரங்கள் போன்ற விடயங்களை வந்து டீட்டெயிலாக வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு தோதாக இருக்கும் என்று சொன்னால் அப்ளை பண்ணுங்க. இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கனடாவிலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு விவரத்தை அனுப்பி வையுங்கள். அவர்களுக்கும் இப்படி ஒரு சேனல் இருக்கின்றது, வாட்ஸ்அப் குரூப் இருக்கின்றது போன்ற விடயங்களை தெரிவிப்பதனூடாக அவர்களும் இதிலே பயன் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வேலைக்கு இந்த மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணணும் நேயர்களே. அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் deliver@shipkartdsl.co எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணிடுங்க. டீட்டெயிலாக துல்லியமாக இந்த தரவுகளை பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. இப்போதே ஜாயின் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் லிங்க் இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.